Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு விதமான கேள்விகளை பற்றி தான். ஒரு தோழி வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க, மேம் நான் வந்து Period சமயத்தில் வந்து ரிலேஷன்ஷிப் இருந்தால் சீக்கிரமாகவே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் பெரியவங்க சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. என்னால் அந்த சமயத்தில் வந்து கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப் இருக்க முடியாது. எனக்கு வந்து அடிவயிற்றில் வந்து வலி அதிகமாக இருக்கும். ஸோ நான் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது கண்டிப்பாக ப்ரெக்னன்சிக்கான வாய்ப்பை அதிகரிக்குமான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இன்னொரு தோழி வந்து நான் மாதவிலக்கு சமயத்தில் கூட நான் உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், இது சரியாக தவறான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு கே கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய கர்ப்பத்தின் தொடர்பான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஸோ ப்ரெக்னென்சிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நம்ம என்ன முயற்சிகள் எடுத்தால் நமக்கு சீக்கிரமாகவே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே ஆயிரம் அழுத்தங்கள் இருக்கும், ஆயிரம் எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஸோ இப்படி செஞ்சால் நமக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகுமோ, அப்படி செஞ்சால் கன்ஃபார்ம் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு சில சமயத்தில் நம்ம தவறாக செய்யக்கூடிய ஒரு செ ஒரு சில செயல்கள்னால நம்ம கருப்பை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை நம்மளே கொடுத்த மாதிரி ஆகிடும். அதில் ஒன்று தான் இந்த மாதவிலக்கு சமயத்தில் ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது. இது வந்து எப்படி அவங்க வீட்டில் பெரியவங்க சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் பொதுவாக எல்லார் வீட்லேயுமே வந்து சொல்லுவாங்க, மாதவிலக்கு சமயத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ஒன்றாவே படுக்க படுக்க கூட வைக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அவங்க வந்து ரிலேஷன்ஷிப் இருந்துட்டாங்கன்னா அந்த ஆணுக்கு வந்து பெருத்த பாதிப்பை ஏற்படுத்தும், அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகிடும் அந்த ஆணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி Period சமயத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது ஆணுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் பெண்ணுக்கு கருப்பையில் மட்டும் இல்லை, அவங்க உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் சேர்த்து இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும். எதுக்கு அந்த காலத்தில் பெண்களுக்கு அந்த மூன்று நாள் விலக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம அந்த மூன்று நாளாவது ரெஸ்ட் ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். நிறைய பெண்களுக்கு இப்போ அந்த மூன்று நாட்கள் கூட ரெஸ்ட்டில் இருக்கிறதில்ல. அவங்க ஆஃபீஸ் போகிறாங்க, வீட்டு வேலைகளையும் அதிகமாக செய்கிறாங்க. பெண்களோட உடல் கூடிய சீக்கிரமே கெட்டு போய்கிட்டு அவங்களுக்கு வந்து உடலில் வந்து எலும்பு தேஞ்சு போகிறது, அதுக்கப்புறம் முட்டி வலி வர்றது, வயசாகிறதுக்குள்ளே நாற்பது வயசு ஆகிறதுக்குள்ளே அவங்களுக்கு எல்லா விதமான நோய்களும் வந்துடுது. காரணம் என்னென்னா, அவங்க இந்த மாதவிலக்கு சமயத்தில் கூட அவங்க உடலை வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட் கொடுக்காம அவங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதன் காரணமாக தான் அவங்க வயசாகிறதுக்கு முன்னாடியே அவங்க உடலில் எல்லா விதமான பிரச்சனைகளும் ஏற்படுது. ஸோ வேலைகளுக்கே இந்த மாதிரி சொல்லியிருக்கும் பொழுது நம்ம எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்கலாம்? ரொம்ப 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 தவறான கருத்து. ஒரு பெண்ணுக்கு மாதவிலக்கு எப்போ ஏற்படும்? ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகரிக்கும் பொழுது நமக்கு வந்து கருமுட்டை வந்து கருவாக உருவாகலை அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து மாதவிலக்கு ஏற்படும். ஸோ ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். Period சமயத்தில் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் ஈஸ்ட்ரஜன் அளவோட அளவு வந்து அதிகரிக்கும். மறுபடியும் அப்படியே ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகரிக்கும். இது வந்து மாறி மாறி ஒவ்வொரு சைக்கிளும் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ Period சமயத்தில் நமக்கு வந்து உடலோட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், உடல் வெப்பம் அதிகமாக இருக்கும், நமக்கு வந்து ப்ளீடிங் ஆகிறதே ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு சுச்சுவேஷனில் வந்து நம்ம இருப்போம்.
இந்த சமயத்தில் ஹார்மோனும் வந்து அந்த அளவுக்கு வந்து நமக்கு சாதகமாக இருக்காது. இந்த சமயத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு அதிகப்படியான எரிச்சலை வந்து ஏற்படுத்தும், உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி. ஸோ இந்த சமயத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தோன்னா குழந்தை தரிக்கும் அப்படிங்கிறது ரொம்பவே தவறான கருத்து. மாறுதலாக என்ன ஆகும்னா, நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து கணவரோட செமன் வந்து நமக்கு ஆல்ரெடி அங்கே ப்ளீடிங் ஆகிட்டுருக்கும். அந்த சமயத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது தேவையில்லாத திசுக்கள் நம்மளோட கருப்பையில் ஒட்டி வளர்கிறதுக்கு நம்ம சான்ஸ் கொடுத்த மாதிரி ஆகிடும். அதாவது நம்மளோட ஃபெல்லோப்பியன் டியூப்பில் பிளாக்ஸ் ஏற்படுறதுக்கோ அல்லது தேவையில்லாத திசுக்கள், நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வளரக்கூடாத திசுக்கள் வந்து கருப்பையோட உட்சுவரில் ஒட்டி வளர ஆரம்பிக்கும். ஏன்னா மாதவிலக்குங்கிறது கருப்பையை வந்து சுத்தம் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராசஸ். அந்த சமயத்தில் மாதவிலக்கை சுத்தம் பண்ண விடாமல் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் பொழுது அதிக அளவில் அழுத்தம் கொடுக்கும் பொழுது தேவையில்லாத திசுக்கள் வந்து அப்படியே உள்ளே தங்கிடும். அந்த மாதவிலக்கு வெளி வந்துட்டு இருக்கும்போது நம்ம அதை அடைக்கிற மாதிரியான வேலைகள் செய்யும் பொழுது திருப்பவும் வந்து அது வந்து ரிவர்ஸில் போகிறதுக்கோ அல்லது ஃபெலோப்பியன் டியூப்பில் போய் பிளாக்ஸ் ஏற்படுறதுக்கோ நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எக்காரணத்துக்கு கொண்டும் பெண்கள், அதுவும் குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, தயவு செஞ்சு எக்காரணத்திற்கொண்டும் Period சமயத்தில் ரிலேஷன்ஷிப் இருக்கவே இருக்காதிங்க. ஸோ அடுத்த கேள்வி வந்து Period சமயத்தில் உடற்பயிற்சி செஞ்சால் என்ன ஆகும்? பொதுவாக வந்து exercise சொல்லித்தர எல்லா ஜிம் மாஸ்டரும் சரி, யோகா மாஸ்டரும் சரி, எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி மாதவிலக்கு சமயத்தில் நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சிலர் வந்து ஆர்வக்கோளாறின் மூலமாகவோ இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்களால விட முடியாது அந்த உடற்பயிற்சி செய்கிறத. இதன் காரணமாக அவங்க வந்து இந்த மாதிரி உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நடைப்பயிற்சி எந்த விதத்துலேயும் நம்மளோட மாதவிலக்கை பாதிக்காது. உங்கள் உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, எனக்கு மாதவிலக்கில் வந்து எந்த விதமான டயர்ட்னஸும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக நடைப்பயிற்சி செய்யலாம். அது எந்த வகையிலும் உங்களோட மாதவிலக்கையோ அல்லது கருப்பையோ பாதிக்காது. நடைப்பயிற்சியை தவிர்த்து நம்ம வந்து ஆப்ஸ் ஒர்க் அவுட் ஏதாச்சும் பண்ணுறோம், அதாவது எப்படின்னா காலை ரைஸ் பண்ணுறது, அதாவது காலை வந்து ஒசர தூக்கி அப்புறம் இறக்குவாங்க. ரிவர்ஸில் நம்ம ஏதாவது exercise பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், சர்வங்காசனம், அதுக்கப்புறம் காலை தூக்கி பண்ணுற எந்த ஒரு ஆசனமாக இருந்தாலும் எந்த ஒரு உடற்பயிற்சியாக இருந்தாலும் என்ன ஆகும்னா, நமக்கு வந்து மாதவிலக்கு ஏற்பட்டுருக்கு, மாதவிலக்கு வந்து கீழ் நோக்கி நமக்கு வந்து ப்ளீடிங்கை வந்து வெளியே தள்ளிட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கால்களை தூக்கி சர்வங்காசனமோ அல்லது வேறு ஏதாவது காலை தூக்கி செய்யக்கூடிய exercise வந்து நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, பிளட்டு வந்து ரிவர்ஸில் வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, fallopian tube பிளாக் ஏற்படும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் இந்த மாதிரி மாதவிலக்கு சமயத்தில் இந்த மாதிரி லெக் ரைஸ் பண்ணி பண்ணுற எந்த ஒரு exercise பண்ணாலும் நமக்கு fallopian tube பிளாக் ஏற்பட் ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பை நம்மளே கொடுத்த மாதிரி ஆகிடும். fallopian tube பிளாக் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆசனங்கள் செய்யும் பொழுது நமக்கு வந்து Period சமயத்தில் கருப்பை ஓப்பனில் இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி லெக் ரைஸ் பண்ணி ஏதாச்சும் exercise பண்ணோம்னா காற்று வந்து உள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது இதனால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கருப்பையில் வந்து அதிகப்படியான கெட்ட வாயுக்கள் சேர ஆரம்பிக்கும். கெட்ட வாயுக்கள் சேர்ந்துருச்சுன்னா அது வெளியே வ வர வைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாகிடும். அதுக்கு நிறைய மெடிக்கேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் ஏற்படுத்திடும். கண்டிப்பாக கருப்பையில் வந்து காற்று உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அந்த பெண்ணுக்கு karbam தரிக்கிறது அப்படிங்கிறதே சாத்தியமில்லாத ஒரு விஷயமாயிடும். ஏன்னா கருப்பை வந்து சுத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் ஒரு உயிர் வந்து ஜனிக்க முடியும். ஸோ கருப்பையில் ஏதாவது தேவையில்லாத திசுக்களோ இல்லை கட்டிகளோ அல்லது fallopian tube அடைப்போ அல்லது இந்த மாதிரி கெட்ட வாயுக்கள் எது இருந்தாலுமே karbam வந்து நமக்கு தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து exercise யோகாங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அதை வந்து தயவுசெய்து பீரியட்ஸ் ஆகிற சமயத்தில் வந்து செய்யாதீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையாது, பாதகமாக தான் அமையும். உங்களுக்கு exercise பண்ணியே ஆகணும், நான் பண்ணியே ஆகணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து நடைப்பயிற்சி செய்யுங்க. ஜாகிங் கூட நீங்கள் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாகிங் நடைப்பயிற்சி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பிளட் ஃப்ளோ நமக்கு அதிகமாகும். இதன் மூலமாக இன்னும் கொஞ்சம் நமக்கு uterus வந்து க்ளீன் ஆகும். ஆனால் இதை தவிர்த்து லெக் ரைஸ் பண்ணுற எந்த ஒரு யோகாசனங்களையோ அல்லது உடற்பயிற்சிகளையோ நீங்கள் செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. இனிமேலாவது அந்த மாதவிலக்கு சமயத்தில் அந்த மூன்று நாட்களாவது கொஞ்சம் உங்கள் உடலுக்கு ரெஸ்ட் கொடுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. அந்த மூன்று நாள் நீங்கள் கொடுக்குற அந்த ரெஸ்ட்டு தான் உங்களோட வாழ்நாள் முழுவதும் உங்கள் உடலுக்கு நீங்கள் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ரெண்டு கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மள நம்மளோட எனது இனிய தோழி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனதார வாழ்த்திக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் இதை விட ரொம்பவே நல்ல தகவல்களை, இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.